படம் பார்க்கும்போது எங்கேயுமே வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி வந்த படம்ன்ற ஃபீலிங்கே வரல. ஒரு ஒரு ஃபேனா நான் சொல்றேன், ஒரு டேரக்டராகவே சொல்லல, அது எங்கேயுமே ஒரு அவருக்கும் ஜெனிலியாவுக்கும் வந்து அந்த முப்பது நாள் இது முடிஞ்சோன்னு வந்து நான் கிளம்புறேன் ஷாலினி, கண்ணு ஒரு மாதிரி எரியறாம இருக்கு, நான் அதை ஹர்ட் பண்ணிதான் சாரின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று போட்டிருந்தேன். அதாவது இனிமே I won't கால், இனிமே I won't come, நான் முன்னாடியே வரமாட்டேன்னு சொன்னேன்னு பார்த்தா அவங்க அவங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணாங்க, ரெண்டு மூணு கேர்ள்ஸ் சொன்னது வந்து, சார் எங்ககிட்ட சொன்ன மாதிரி இருக்கு சார், இனிமே நான் ஸ்க்ரீன்ல வரமாட்டேன், இனிமே நான் இது பண்ண மாட்டேன், எங்களுக்கு ரொம்ப எமோஷனலா சார். அது மாதிரி கமலா தேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு சில டைலாக்குக்கும் சரி, ஆக்சுவலா வந்து கண்மூடி திறக்கும் போதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து வீதி உலா நீ வந்தால் தெருவிளக்கம் கண்ணடிக்கும்ன்றப்ப அவங்க டோட்டல் தேட்டரோட லைட்டே அப்படி ஆஃப் பண்ணி ஆன் பண்றாங்க. இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு பயங்கர ஒரு மெசேஜ் சொல்றேன், ரொம்ப ஒரு நெஞ்சு நக்கிற மாதிரி ஒரு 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 கருத்து சொல்றதை விட அதெல்லாம் இல்லப்பா, என்ன ஒரு ஜாலியா சொல்ல வைக்கிறியா.
MagizhMedia நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளிவந்த Sachin திரைப்படம் திரும்பவும் ரீ ரிலீஸ் ஆகி உலகம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க. Sachin திரைப்பட இயக்குனர் Johnmahendran அவர்களோட தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரெண்டாயிரத்தி அஞ்சுல Sachin திரைப்படம் வெளிவந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இருபது வருடங்கள் நடுவுல இருக்கு. அதுக்கப்புறம் நிறைய தலைமுறைகள் மாறியாச்சு, கலாச்சாரங்கள் மாறியாச்சு, எல்லாமே மாறியாச்சு. இருந்தாலும் கூட இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையினரும் அந்த திரைப்படத்தை கொண்டாடுறாங்க அப்படின்னா அப்பவே அதுக்கான கதைக்களத்தை அமைச்சிருக்கீங்க, அப்படிதானங்க சார்?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்ததை விட இப்போ இருக்கிற ரிசப்ஷன் வந்து ஒரு பத்து மடங்கு இருபது மடங்கு ஜாஸ்தி இருக்கு. ஏன்னா அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா Vijay சார் வந்துட்டு ஒரு ஆக்ஷன் ஹீரோவா பார்க்கறதுக்குன்னு ஒரு பெரிய ஒரு க்ரௌடு, ஒரு மாஸ் ஹீரோவா பஞ்ச் டைலாக்கு ஃபைட்ஸுக்குன்னு சொல்லி ஒரு க்ரௌட் இருந்துச்சு. சேம் டைம் வந்து காதலுக்கு மரியாதை மாதிரி படங்கள் பண்றதுக்கு, அந்த மாதிரி படங்களை பார்க்கறதுக்கும் ஒரு ஃபேன்ஸ் இருந்துச்சு.
Sachin loves Shalini.
So அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேன்ஸ் வந்து பர்சன்டேஜ் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நூறு மடங்கு ஜாஸ்தியா இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒன்றும் இல்லை, இப்போ நான் கமலா தேட்டரில் ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்தப்ப நான் சொன்னேன், நான் இது மாதிரி வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து அப்பா அம்மா கையை பிடிச்சி நீங்க வந்து Sachin படம் பார்க்க வந்திருப்பீங்க. இன்னைக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு கையை பார்த்துட்டு கையை பிடிச்சிட்டு ஒரு பாய் ஃப்ரெண்ட் கையை பிடிச்சி வந்திருக்கீங்க. என்னன்னா எல்லா தேட்டர்ஸ்லயுமே மேக்ஸிமம் ஒன்லி யங்ஸ்டர்ஸ் தான். எல்டர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரேரா தான் பல சமரத்துல பார்த்துருந்தேன் தவிர எல்லாருமே யங்ஸ்டர்ஸ். அண்ட் ஒரு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் தேட்டர் எப்போ என்ஜாய் பண்ணிருக்காங்க, விசில் அடிச்சிருக்காங்க, பூ தூக்கி போட்டிருக்காங்க, கிழிச்சு போட்டு பேப்பரும் தூக்கி போட்டிருக்காங்க, என்ஜாய் பண்ணிருக்காங்க. பட் இப்போ வந்து தேட்டர்களையுமே வந்து இந்த வைபுன்னு ஒரு வேர்டு வந்திருக்கு.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே Sachin படம் இதே கமலா தேட்டர்ல போட கூட இவ்வளவு வைப் இல்ல. இப்பதான் வைப் இவ்வளவு இருக்கு.
வைப் பண்ணணும் அப்படின்ற ஒரு வேர்டு வந்து பார்த்தா இவங்க உள்ள வந்தவங்களுக்கு வந்து கதை இதெல்லாமே விட்டுருங்க. நீங்க அவங்களுக்கு வந்து என்னன்னா ஸ்டார்ட் டு ஃபினிஷ் என்ன வந்து என்ஜாய் பண்ண வைக்கிறியா, ஒரு தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்.
அன்புனாலும் சரி, அடினாலும் சரி, நம்ம கிட்ட காட்டுறதோட நூறு மடங்கு.
கமலா தேட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு சில டயலாக்குக்கும் சரி, ஆக்சுவலா வந்து கண்மூடி திறக்கும் போதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து வீதி உலா நீ வந்தால் தெருவிளக்கம் கண் விளக்கு கண்ணடிக்கும்ன்றப்ப அவங்க டோட்டல் தேட்டரோட லைட்டே அப்படி ஆஃப் பண்ணி ஆன் பண்றாங்க. ஸோ அதனால அந்த வைப்ன்றது வந்து இப்போ இந்த கல்ச்சர்ல இருக்கு. ஸோ அதனால நான் அனலைஸ் பண்ணி வந்து பார்த்தப்ப பாத்தீங்கன்னா Sachin ஃபுல்லாவே ஒரு மியூசிக்கலாவே தேவி கொண்டு போயிருக்காப்புல. உங்களுக்கு வந்து எங்கேயுமே ஒரு டல் மூமெண்டா இல்லாமல் சாதாரண சீன்ஸ்ல கூட ஒரு ரிதம் பேஸ்ட் ஒரு மியூசிக் இறக்குறது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தி வந்து இந்த வசீகர சாங் வந்துட்டு ஜெனிலி ஆடும்போது அப்பவும் தேட்டர்ல எழுந்துச்சி ஆட ஆரம்பிக்கிறாங்க. அதை வந்து இவரு வந்து திருப்பி Vijay வந்து பண்ணும்போதும் பயங்கர ஒரு அப்ரோ இருந்துட்டே இருக்கு. ஸோ அப்புறம் பார்த்தா அந்த அப்படி போடுக்கு வடிவேல் ஆடுவாரு, அப்புறம் பிபாஷா பாசுவோடைய ஒரு சாங் மியூசிக்கல் பிட் வரும். ஸோ அதனால இந்த வைபுக்கான மெட்டீரியலை இவங்க சச்சினை பாக்குறாங்க. இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு பயங்கர ஒரு மெசேஜ் சொல்றேன், ரொம்ப ஒரு நெஞ்சு நக்கிற மாதிரி ஒரு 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 கருத்து சொல்றதை விட அதெல்லாம் இல்லப்பா என்ன ஒரு ஜாலியா சொல்ல வைக்கிறியா என்னன்னா. அண்ட் மோர் ஒரு ஒண்ணு கவனிச்சது பாத்தீங்கன்னா thanks to Jeeva sir வந்து பாத்தீங்கன்னா படம் பார்க்கும்போது எங்கேயுமே வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி வந்த படம்ன்ற ஃபீலிங்கே வரல. ஒரு ஒரு ஃபேனா நான் சொல்றேன், ஒரு டேரக்டராகவே சொல்லல, அது எங்கேயுமே ஒரு போட்டோ ஷூட்ல இருந்து ஆரம்பிச்சு தேட்டர்ல பார்க்கும்போதும் பார்த்தா அவங்களுடைய காஸ்டியூம்ஸுமே வந்துட்டு நாங்க ஒரு குளிர் பிரதேசம் நடக்கிற ஒரு கதை அப்படின்னால ஒரு winter wear kind of costumes ready பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்க வந்து முதல்ல இருந்து எல்லாருக்குமே டிசைன் பண்ணோம். அந்த வின்டர் வேர் காஸ்டியூம் வந்து பார்த்தா நார்மலா வந்து யாருமே வந்து போட மாட்டாங்க. அது என்னன்னா ஸ்வெட்டர் இருக்கும், ஸ்வெட்டருக்கு மேல ஒரு ஜெர்கின் இருக்கும். அதெல்லாம் வந்து மற்ற இடத்துல ஷூட் பண்ணும்போது போடுறது கஷ்டம். அதனால எங்களுக்கு இதுல யூனிக்கா அமைஞ்சது. ஸோ இன்னைக்கு பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அவருடைய ஒரு காஸ்டியூம் ஸ்டைலா இருக்கட்டும், வந்துட்டு அவருடைய அப்பியரன்ஸா இருக்கட்டும், கியூட்னஸா இருக்கட்டும்,
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
ஒரு பொண்ணு பார்த்தனே, அவ முகத்துல இருக்கிற அழகான ரெண்டு கண்ணை பார்த்தனே. அப்பா,
அது வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஒரு கனெக்ட் ஆகிற ஒரு விஷயமா இருக்கு. அண்ட் மோர் வந்து லவ் ஸ்டோரின்றது எப்பவுமே அது that is got is own ஒரு மேஜிக் இருக்கு. ஸோ அதனால இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய நீங்க ரீல்ஸ் ஷார்ட்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு லவர் எனக்கு கிடைக்க மாட்டானா, Sachin மாதிரி ஒரு மொமெண்ட் எனக்கு இருக்காதா, இவனை மாதிரி ஒரு லவர் இருக்காளா. ஸோ வந்துட்டு லாஸ்ட்ல வந்து ஜெனிலியா பிரேக் ஆகும்போது வந்துட்டு நானும் எனக்கு இந்த மாதிரி தைரியம் வராதா இந்த மாதிரி லவ்ட்ட போய் சொல்றதுக்கு அப்படின்ட்டு.
Sachin மாதிரி ஒருத்தன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
அவ்வளவுதான்ல ஷாலினி?
சில கேர்ள்ஸ் வந்து சொன்னாங்க எனக்கு இப்படி கூட கனெக்ட் ஆயிப்பாங்களா அந்த கதை படத்துல. இப்ப அவங்கள பொறுத்தவரை என்னன்னா ஜனநாயகத்தோட இதுக்கப்புறம் Vijay நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ் ஃபிலிம்ஸ்ல நம்ம பார்க்க மாட்டோம் அப்படின்ற ஒரு ஒரு சின்ன ஒரு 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 வருத்தம் இருக்கு அவங்களுக்கு. ஸோ அதனால இந்த மாதிரி இப்படி இப்படி பார்த்துட்டு தான் உண்டுன்ற மாதிரி இருக்காங்க. Sachin ல வந்து ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கும் ஜெனிலியாவுக்கும் வந்து அந்த முப்பது நாள் இது முடிஞ்சோன்னு வந்து நான் கிளம்புறேன் ஷாலினி, கண் ஒரு மாதிரி எரியறாம இருக்கு, நான் அதை ஹர்ட் பண்ணி தான் சாரின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒன்று போட்டிருந்தாரு. அதாவது இனிமே I won't கால், இனிமே I won't come நான் முன்னாடியே வரமாட்டேன்னு சொன்னேன்னு பார்த்தா அவங்க அவங்களுக்கு என்ன ஃபீல் பண்ணாங்க, ரெண்டு மூணு கேர்ள்ஸ் சொன்னது வந்து, சார் எங்ககிட்ட சொன்ன மாதிரி இருக்கு சார், இனிமே நான் ஸ்க்ரீன்ல வரமாட்டேன், இனிமே நான் இது பண்ண மாட்டேன், எங்களுக்கு ரொம்ப எமோஷனலா. ஸோ அது மாதிரி பல வகையில வந்து இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸை வந்து வைப் பண்ணி கொஞ்சம் எமோஷனலா டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அமைஞ்சது எங்களுக்கு ஒரு லக்குன்னு தான் சொல்லணும் ஆக்சுவலா. அது
ரெண்டாயிரத்தி அஞ்சுல வெளியே வந்த திரைப்படம் தான் Sachin.
ம்
ஒரு நல்ல வெற்றியை கொடுத்தது, உங்களுக்கு நல்ல பேரையும் கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கண்டிப்பா நீங்க ஒரு படத்தை வந்து மூவ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தது.
ம் ம் ம்
ஆனா அதுக்கப்புறம் ஏன் சார் படமே எடுக்கல நீங்க?
ஆக்சுவலாக அந்த டைம்ல வந்து நெக்ஸ்ட் நான் வந்து தானசருக்கே பண்ண வேண்டிய ப- படம் வந்து விக்ரம் வச்சுட்டு, அது ஆக்சுவலாக அனௌன்ஸ்மெண்ட்டே கூட வந்துச்சு, எல்லாமே கொஞ்சம் டேக் ஆஃப் ஆகிற டைம் அது. அந்த டைம்ல வந்து அப்பா அப்பாவுக்கு வந்து ஒரு எதிர்பாராத ஒரு அழைப்பு வந்துச்சு. எங்கிருந்து அப்படின்னா தமிழீழ தலைவர் பிரபாகரன் சார் இருந்து அழைப்பு வந்துச்சு. ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி அழைப்பு வந்துன்னா பார்த்தா அப்ப நான் வந்து அப்பா கூட வந்து கூட நான் டிராவல் பண்றதா போச்சு. அது அங்க போனப்ப பாத்தீங்கன்னா புலிகளுக்கு வந்துட்டு ஆக்சுவலா வந்து ஃபிலிம் மேக்கிங் பத்தின ஒரு ஒர்க் ஷாப் வந்து நடத்தணும்னு சொல்லி அவர் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணார். ஏன்னா அப்பாவுடைய பயங்கர ஒரு பெரிய ஃபேன் அவரு. ஸோ என்னாச்சு அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு மாசம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து Director மகேந்திரனுடைய ஒர்க் ஷாப்ல உட்கார ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெண்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணாங்க, பனிச்சம்பழம்னு நைன்டீன் நைன்டி சிக்ஸ் பண்ணாங்க. அப்புறம் நான் வந்து பாதிரின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணேன் நான். இது என்னாச்சுன்னா இது நடந்துட்டு இருக்கும் போது என்னன்னா கொஞ்சம் அரசியல் புரசியல் எங்க எல்லாருக்கும் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு எல்டிடிஓட ஏதோ ஒரு தொடர்பு இருக்காங்க, இல்ல அவங்களுக்கு ஏதோ படம் பண்றாங்க, இல்ல அவங்கள பத்தி படம் பண்றாங்க. ஏன்னா அந்த டைம் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு என்ன சொல்ல ஹீட் பயங்கரமா இருந்துச்சு. ஏதோ அவங்களோட ஏதாவது ஒரு ஸ்லைட்டஸ்ட் தொடர்புனாலுமே கொஞ்சம் இங்க கொஞ்சம் வந்து இங்க இருக்கிற லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் பாதிக்கப்படுன்ற மாதிரி பயம் இருந்துச்சு. ஸோ அதனால என்னன்னு பாத்தீங்கன்னா வெறும் ஒர்க் ஷாப்போட முடிய வேண்டியது திடீர்னு வந்து என்னைய வந்து என்ன பண்றாங்க ஒரு படம் வந்து இயக்க சொன்னாங்க. என்னன்னா வந்துட்டு இதை ஒரு படமா பண்ணலாமே அப்படின்ற மாதிரி வந்து என்னன்னா நான் என்ன சொன்னேன், எனக்கு வந்து இது ரொம்ப பெரிய கண்டென்ட், இது எனக்கு இதை பத்தின ஒரு ஐடியாவே கிடையாது. எடுத்தா ஒண்ணு இதை பத்தி முழுமையா தெரிஞ்சவங்க யாராவது எடுத்தாதான் ஒரு கரெக்டா ஆர்கானிக்கா இருக்கும். அது எனக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஷாலோ நாலேஜ்னு சொன்ன உடனே தமிழீழத்தை பத்தி அவங்களுடைய பிரச்சனைகளை பத்தி இன்னைக்கு வந்து பயங்கரமா மேடைக்கு மேடை பேசுற நிறைய பேர் நாங்க போய் வந்து கன்ஃபார்ம்டா நம்ம போன உடனே அவங்க வந்து உடனே உள்ள வாங்க எப்ப ஆரம்பிக்கலாம்னு சொல்ல போறாங்கன்ற மாதிரி போய் கேட்டோம். அது ஆனா பார்த்தா நாங்க எதிர்பார்த்த ரியாக்ஷனுக்கு தப்பா வேற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க they had their own reasons. ஒன்று வந்து அவங்க கிட்ட நம்ம வந்து பணம் கேட்க முடியாது அப்படின்னாங்க. இல்ல இப்ப நான் போய் பண்ணனா ஏற்கனவே உன்னை பத்தி நியூஸ் வெளியே வந்துட்டு இருக்கு, இது எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க இங்கன்னு சொல்ல முடியாது, ஃபர்தர் இங்க எனக்கு பாதிக்கப்பட்டுருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேக் அவுட்ன்றப்ப அப்ப என்ன பண்ணாங்க, சரி வேற யாருமே கிடைக்கலன்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அண்ணே பேசாம நீங்களே பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆணிவேர் ஒரு படம் ஒன்று பண்ணது. பண்ணிட்டு என்ன பண்ணோம், அது வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான எக்யூப்மெண்ட், இப்ப நீங்க ஒரு சாதாரண ஒரு இன்டர்வியூக்கே நீங்க இவ்வளவு வச்சிருக்கீங்க பாருங்க, அங்க வந்து நாங்க வெறும் ஒரு கேமரா மட்டும் எடுத்துட்டு போயிட்டு ஒன்னும் தெர்மாக்கால் கூட கிடையாது. நாங்க தான் வந்து கேமராமேன், நாங்க தான் ஆர்ட் டைரக்டர், நாங்க தான் மேக்கப், நாங்க தான் செட்டு அசிஸ்டன்ட் எல்லாமே பண்ணி ஒரு படத்தை முடிச்சு all over the globe release பண்ணோம் நாங்க. அப்ப என்னாச்சு, ஒரு பாப்புலர் மேகசின்ல வந்து என்னன்னா தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு வந்து இயக்குனர் மகேந்திரனும் அவர் மகனும் வந்து இது மாதிரி படம் பண்ணிட்டு இருக்காங்க, சிபிஐ ஒரு நடவடிக்கை கவனிச்சுட்டு இருக்கு, விரைவில் ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்து ஒரு பாப்புலர் ஒரு தமிழ் மேகசின்ல ஒரு கவர் ஸ்டோரி போட்டு விட்டாங்க. போட்டு விட்ட உடனே அது வரைக்கும் என் கூட இன்டராக்ட் பண்றவங்க, அடுத்த படம் பண்ணலாம் இன்டராக்ட் பண்றவங்க எல்லாருமே என்னன்னா நேச்சுரலா பயந்துட்டாங்க. சரி, நான் I'm not complaining at all. ஒரு இப்போ விக்ரமா இருக்கட்டும், யாராட்டுமே என்னன்னா, சரி இந்த மாதிரி லிட்டிகேஷன்ல மாட்டிருக்காரு அப்படின்றப்ப இந்த மாதிரி நேரத்துல போய் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணோம்னா எனி டைம் ரொம்ப ஆக்ஷன் எடுத்தா எல்லாமே டாலர் போயிடுமேன்றது. சரி, அதனால வந்து எனக்கு வந்து அவங்க நிலைமையில இருந்தா கூட நானும் அப்படிதான் பயந்துருப்பேன். ஏன்னா it's huge மணி இன்வால்வ்ன்றப்ப சில ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும், திடீர்னு ஏதோ யாருக்கும் வந்து ஃபோன் வரும், அப்படியே பேக் வாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னாச்சு அப்படின்னா எனக்கே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வந்துட்டு என்னன்னா, அடப்போ இப்போ போய் கேட்டோம்னா ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் உடனே திருப்பி யாரும் ஃபோன் பண்ணுவான், இவங்க பயந்து பேக் அவுட் வாங்கன்னு சொல்லிட்டு I kind of side line வச்சுக்கோங்களேன் அது. பட் என்ன ஆச்சு அப்படின்னா எனக்கு வந்து இந்த ரைட்டர் அப்படின்றது எனக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங்காக I feel I more writer than director அப்படின்னு. ஸோ ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி ஓகே அட் the most ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாலுமே வந்து என்ன இது என்னது ஜெயில் கம்பிக்கு நடுவுலையா நம்ம சீன் பேப்பர் கொடுத்துடலாம்ல, இது வந்து இந்த சீனுங்க, இந்த இந்த இதுங்க, அப்படி அப்படியா நம்மளுக்கு ஒர்க் ஒரு மென்ஷன் பார்த்தா then I started writing. So அதுக்கப்புறம் தெரியல ஒரு டைமுக்கு மேல வந்து என்னன்னா வந்துட்டு அப்பா என்ன பண்ணாங்க, ஜெனினாவை ஃபீல் பண்ணாங்க இந்த மாதிரி வந்து இதனால கொஞ்சம் ஒரு ப்ராப்ளம்ஸ் வருதுன்னு சொன்னேன். அப்புறம் அப்பா என்ன சொன்னாங்க, டேய் ஐபி வந்து அவ்வளோ சிம்பிளா எடுத்துக்காது அப்படின்றது இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அவங்களுக்கு யார் யாரு என்ன பர்பஸுக்கு போறாங்க, அதனால எப்படி இதை கேஷ் பண்ணிக்கிறாங்கன்னு நல்லா தெளிவா தெரியும்டா. ஸோ நான் எதுக்கு போனேன், நீ எதுக்கு கூட வந்தேன்றது, நீ என்ன பண்ணுன்றது எல்லாருக்கும் தெரியும். இதை இதை பூசி மறைக்கிறது என்னன்னு சொல்லிட்டு குமுதம் மெயின் ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு என்ன பண்ணாங்க, அப்பா அட்டப்படத்துலேயே வந்து போட்டோவோட கொடுத்துட்டாங்க. போட்டோவோட பிரபானஸோட எடுத்த போட்டோவோட போட்டு எல்லா போட்டோஸோட போட்டு, ஆமா நாங்க சந்திச்சோம், முழுக்க முழுக்க எங்க சந்திப்பு வந்து சினிமா பத்தி தான் இருந்ததே தவிர நாங்கள் துளி கூட அரசியல் பேசவில்லை அப்படின்ட்டு ஓப்பனா இது பண்ணாங்க. அதுல கொஞ்சம் எல்லாருமே என்னன்னா வந்து வடிவேல் சார் சொன்ன மாதிரி என்ன இவங்க சிபிஐ அளவுக்கு ஒருத்தலடான்ற மாதிரி இவங்களுக்கு ஃபீலிங் வந்துச்சான்னு தெரியல, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ அதனால வந்து எனக்கு அந்த ஒரு கேப் வந்துச்சு. நானும் வேற லாங்குவேஜ் போயிட்டேன் நான். பட் லக்கிலி இப்போ இந்த ரீ ரிலீஸ்க்கு டைம்ல நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ற விஷயம் பார்த்தா இப்போ நான் சசிகுமாரோட ஒரு படம் பண்றேன் நான். ஸோ அதுக்கான ஒர்க் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. So within few months shoot போற மாதிரி. ஸோ அதனால வந்து Sachin மாதிரி படம் பண்ணிட்டு ஏன் இந்த கேப்ன்றதுக்கு இதுதான் ரீசன் அது. ஸோ அதனால நோ கம்ப்ளைண்ட்ஸ் அபவுட் it. எல்லாருமே நேச்சுரலி ரியாக்ட் பண்ணக்கூடிய விஷயம் தானே இது.
Super sir, சூப்பர். இனிமேற்பட்டு Sachin மாதிரி Sachin ஐ விட இன்னும் சூப்பரா படங்களை எங்களுக்கு தரணும் அப்படின்றத நாங்க கேட்டுக்கிறோம்.
கட்டாயம் கட்டாயம்.
இப்ப அப்பா மகேந்திரன் சாருமே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சிறந்த இயக்குனர் தான்.
ம்
அவருக்கு வந்து சின்னதா மிஸ்டேக் இருந்தா கூட பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
ம்
அதுல நீங்க பண்ண இந்த கதையை வந்து அவர்கிட்ட சொல்லும் பொழுதும் இயக்கும் பொழுதும் அவர் எந்த மாதிரியான ரியாக்ட் பண்ணாரு சார்?
உங்களுக்கு மனசாட்சி இல்லாம கேள்விக்கிறீங்களே, எனக்கு தைரியம் இருக்குமா அப்படிப்பட்ட ஒரு இயக்குநர்கிட்ட போயிட்டு இந்த கதையை சொல்றதுக்கு? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க சொன்னீங்க பாருங்க எழுத்து பிழை அப்படின்ட்டு. அப்பா நார்மலாக புக் எழுதுனாங்க அப்படின்னா ஒரு மேக்ஸிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்ல வந்து அட்ட ஸ்டேஜ் உட்காந்தாங்க எழுதி முடிச்சிருவாங்க. அந்த பப்ளிகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு பையன் ஒருத்தன் வருவான், இந்த ப்ரூஃப் ரீடிங் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. அது எனக்கு அவனுக்கு என்னன்னா அப்பெல்லாம் வந்து மொபைல் இருக்காது, இருந்தால் நான் ஒரு செல்ஃபி எடுத்து வச்சுப்பேன். அதாவது வந்து ஆரம்பிச்சப்ப எப்படி அவன் ஒரு மூணு நாலு மாசம் வருவான். அப்ப இந்த இக்கு இந்த தீ இந்த மூணு சுழி என்ன என்னன்னா அப்பாவுக்கு என்னன்னா வந்து ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடும் போது நெருக்கு வாயில பல்லு கட்ப தட்டுப்பட்டா எப்படி வந்து மோசமான விஷயமா இருக்கும். அதனால ஒரு நல்ல ஒரு ஒரு புக்கு படிச்சுட்டு இருக்கும்போது இந்த எழுத்து பிழைன்றது அந்த கல்லு படுற மாதிரிடா அது.
முதல்ல ஒரு ரீடரை ரெஸ்பெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ண, அந்த ப்ரூஃப் ரீடர் வந்துட்டே இருப்பான். அவன் தாடி வளர்த்து திருப்பி ஷேவ் பண்ணி திருப்பி மீசை வச்சு இது பண்ணி அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் பார்ப்பாங்க. ஸோ அது வந்து எனக்கு மட்டுமே தெரியும். இது அதை தவிர வந்து அப்பா பார்க்குற படங்கள், அப்பா மீட் பண்ற நிறைய பேர், அவங்க வந்து படங்களை பத்தி டிஸ்கஸ் பண்றது, புக்ஸை பத்தி டிஸ்கஸ் பண்றது, இப்படி வந்து நீங்க வெளியிருந்து இயக்குனர் மகேந்திரன் எடுத்த படத்தை மட்டுமே பார்த்துட்டு நீங்க வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்க. நான் வீட்டுல இருந்து பிஹைண்ட் the scene மாதிரி. ஸோ வந்து ப- ப- படம் இல்லாதப்ப வந்து என்னென்ன பண்ணிட்டு இருப்பாங்க, எழுதிட்டு இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க, இல்லை வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, நிறைய நிறைய ரைட்டர்ஸ் ஃபிலிம் மேக்கர்ஸ் வந்து பேசுவாங்க. அப்படின்றப்ப அவங்க பேசுற விஷயங்கள்லாம் பார்த்தா பல பெ- பெரிய பெரிய நாவலை பத்தி, படத்தை பத்தி, அந்த படத்துல அந்த ஷார்ட்டை பத்தி பேசுவாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது என்ன மாதிரி ஒருத்தருக்கு வந்து அப்பா எங்கிட்ட ஒரு கதை இருக்குப்பா கேட்குறீங்களாப்பா அப்படின்னு சொல்ற தைரியம் வந்திருக்குமா? எனக்கு கடைசி வரைக்கும் உண்மையில வரவே இல்லை. வந்து வ- வ- அப்பாவும் வந்து ஒன்றும் கேட்கவும் இல்லை, கடைசி வரைக்கும் எனக்கு வந்து வரவே இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனா வந்து ஆஹ் அப்பா இப்ப சில நல்ல இயக்குனர்கள் வந்து அப்பாட்ட வந்து படத்தை காமிச்சிட்டு வெளியே நின்று தயங்கி தயங்கி சொல்லுவாங்க, இல்ல சார் நிறைய கொஞ்சம் பிழைகள்லாம் இருக்கு படத்துல. அப்பா சொல்லுவாங்க, நேச்சர்லேயே பிழை இருக்கு. அது ஒரு மரம்னா வந்து ஒரு ஒரு பிரான்ச் இப்படி இருக்கு, ஒரு பிரான்ச் இருக்கு, அதுல முள் இருக்கு, இது இருக்கு, ஒரு ப- பழம் நல்லா இருக்கு, ஒரு பழம் சூம்பி போயிருக்கு அப்படின்னு அது நேச்சர்லேயே தப்பு இருக்குன்றப்ப அதெல்லாம் இது. அப்பா என்ன சொல்லுவாங்க, I am trying to do film with lesser மிஸ்டேக்ஸ்னு அப்பாவே சொல்லுவாங்க. பட் எனக்கு வந்து பார்த்தா டைரக்டர் மகேந்திரன் இந்த படத்தை பார்க்க போறாரு கமலா சினிமாஸ்ன்னு சொன்னோன்னே எனக்கு வந்து ஒன்லி மிஸ்டேக்ஸ் மட்டுமே தெரியுது, லெசர் மிஸ்டேக்ஸ்ல. நான் காருக்குள்ள போயிட்டு ஏசி கூட ஆன் பண்ணாம உட்காந்துட்டு ஐயோ, என்னன்னா அப்பாவோட நான் நிறைய படங்கள் வந்து தேட்டர்ல பார்த்திருக்கேன். தேட்டர்ல பார்த்து பார்த்தா மிகப்பெரிய இயக்குனரோட படங்கள் வந்து அந்த படம் மிகப்பெரிய சக்சஸ் ஆகி எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிற படத்தை தேட்டர்ல போய் பார்க்கும்போது சடார்னு அப்பா எழுந்திருவாங்க, ஏய் ஜான், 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 கிளம்பு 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 கிளம்பு, waste of time, waste of time. யார் கேட்டா என்ன என்ன ஸ்டூபிடிட்டியா ஒரு படம் அது? எனக்கு அப்பப்போ உட்காந்து அப்ப, அப்ப, அப்ப. என்னன்னா தெறிக்கு முன் வேற, தெறிக்கு பின் வேற. தெறிக்கு பின் வந்து பாத்தீங்கன்னா காமன் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கு வந்து டைரக்டர் மகேந்திரன் தெரியுது அப்படின்றப்ப தடார்னு அப்பா எந்திச்சு உட்காந்துட்டு ஏய், கிளம்பு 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 வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு இப்படியே நானும் சிஸ்டம் கெஞ்சும் அப்பப்போ உட்காருங்க உட்காருங்க பாருங்க. ஸோ அப்பேற்பட்ட படங்களுக்கே அந்த நிலைமைன்றப்ப எனக்கு வந்து கேட்க வேண்டாம். பட் என்னன்னா டு பி வெரி ஹானஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த படம் பார்த்துட்டு அப்பா சொன்ன ரெண்டு கமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஏய், எப்படி பிகினிங் நீயே ஒரு பியூட்டிஃபுல்லா வச்சிருந்த, திசை மாத்தி திசை மாத்தி திசை மாத்தி திசை மாத்தி இவ்வளவு பாக்குறதுக்காக என்னை இழுத்து வந்திருக்க லைஃப்ன்ற மாதிரி அழகா இருந்துச்சு. அதே மாதிரி கிளைமேக்ஸ் வந்திருக்கலாமே, they are destined to மீட்ன்றப்ப கிளைமேக்ஸ்லயும் they're destined to join டுகெதர்ன்ற மாதிரி கொண்டு வந்திருக்கலாமே, அது ஒரு அழகான ஒரு பயிற்சியா வந்திருக்குமே அப்படின்ட்டு. அப்புறம் அப்பா சொன்ன ஒரு ஹார்ஷ் கமெண்ட் வந்து அது வந்து எனக்கே தெரிஞ்சு வச்ச கமெண்ட் அது, ஒய் பிபாஷா பாசு அப்படின்னா தேவையில்லை இந்த படத்துக்கு, இது யார் இது, கொஞ்சம் நீ ஸ்ட்ராங்கா ஃபைட் பண்ணிருக்கலாமே, தேவையில்லையே இது, ஜே ஃபுல் படம் ஹோல்ட் பண்றாரு, அவ்வளவு ஹியூமர் பண்றாரு, ரொமான்ஸ் பண்றாருன்றப்ப பிபாஷா பாசு தேவையே இல்லையே ஜான் அப்படின்னாங்க. என்ன ஒரே ஒரு வருத்தமான விஷயம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு அப்பா இல்ல, இந்த ரீ ரிலீஸ்ல அப்பாவுக்கு எதெல்லாம் நெருடல்னு ஃபீல் பண்ணாங்களோ அதை நாங்க தூக்கியிருக்கோம்.
ஓ.
அந்த பிபாஷா பாசு சாங்கை தூக்கியிருக்கோம், அது நடுவில் ஒரு எராட்டிக் போர்ஷன் தூக்கி தூக்கியிருக்கோம். அது அது வந்து நாங்க கொடுத்த வந்து சொல்றது இயக்குனர் மகேந்திரனுக்கு நாங்க கொடுத்த ரெஸ்பெக்ட் அது. சரி, அதை வந்து இன்னைக்கு ஸ்கிரீன்ல அப்பா பார்க்கலன்ற ஒரு வருத்தம் அது. பட் அட்லீஸ்ட் என்னன்னா இன்னைக்கு ஒரு ஒரு கில்ட் ஃப்ரீயா வந்து படம் பார்க்கல, அப்பாவுக்கு எது பிடிக்கலையோ அதை நம்ம படத்துல தூக்கிட்டோம் நம்ம. அதனால வந்து கடைசி வரைக்குமே வந்துட்டு இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ போய் நீங்க கல்றல போய் கதை சொன்னீங்கன்னா கூட இது தைரியம் வராது, இப்போ இதை கதை சொல்லிட்டு வாங்கன்ட்டு. அதனால வந்து வந்ததும் கிடையாது, என் கதையை நான் டிஸ்கஸ் பண்ணதும் கிடையாது அப்பாட்ட நான்.
Okay, super sir. இப்ப அந்த படத்திலே ரகுவரன் சார் வந்து நடிச்சிருப்பார் இல்லையா?
ம்
அவர் அந்த காலகட்டத்துல பீக்ல இருந்த ஒரு மிகப்பெரிய வில்லன்.
ஆமா ஆமா
ஆனா அவருக்கு Sachin படத்துல ஒரு சாஃப்ட் கேரக்டர் தான் போயிருக்கும்.
ஆமா
அதுக்கு அவர் எப்படி சம்மதிச்சாரு?
எனக்கு ஒரு விஷயமா அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா Director ரைட்டர்ஸ்க்குமே வந்து ரகுவரன் சார் இல்லாம கதையை சொல்ல மாட்டாங்க. அவங்க என்னதான் அவர் வந்து நிறைய வந்து குழந்தைத்தனமான சில சிக்கல்கள் ஷூட்டிங் ஸ்பாட்ல கொடுத்தாலுமே எப்படியாவது ஒரு கேரக்டர்ல வந்து ரகுவரன் சார் கொண்டு வந்துடணும், அது வில்லனோ அப்பாவோ தம்பியோ அண்ணனோ இன்னொன்னோ கொண்டு வந்துடணும்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு டைரக்டர்ஸ் டிலைட் மாதிரி இருப்பார் டிஸ்பைட் ஒரு இது. ஸோ எனக்கு அப்படி இருந்து எனக்கு ஒரு சைல்டுஹுட் பழக்கம் இருக்கு. எனக்கு என்னன்னா ஒரு சீன் வந்தாலுமே அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும், ஒரு ஸ்க்ரீன் அப்படி இல்லாமல் ஒரு காஸ்டிங்காக நல்லா இருக்குமே. ஏற்கனவே ரகுவரன் சாரும் விஜயும் ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, கெமிஸ்ட்ரி ஒர்க்காக இருக்குன்றப்ப அது Vijay இது ரகுவரன் சார் கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தா, ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சீன்னாலுமே ஸ்கோர் பண்ற மாதிரி சீனும் கிடையாது. அது வந்து விஜயோட அப்பாவா வந்துட்டு போறாரு, கதைக்கு ஒரு சின்ன ஃபிளிப்புக்காக வச்சிருக்கோம். ஜெனிலியா வந்து ப்ரப்போஸ் பண்றதுக்கு ஓடுற நேரத்துல தான் வந்து அவருக்கு தெரிய வருது இவ்வளவு பெரிய ஒரு மல்டிமில்லியன் சன்னு சொன்னோன்னே இவ பேக் அவுட் ஆறான்றதுக்கு மட்டும்தான் அது ஒரு ஸ்கிரீன் பிரசன்ஸ்க்கு வந்து ஒரு ரகுவரன் மாதிரி ஒருத்தர் இருந்தார் அப்படின்னா நல்லா இருக்குமே இது பண்ணாது. பட் எல்லாருக்குமே இருந்த ஒரு டவுட் என்னன்னா, அவரு இது நான் ஏன் பண்ணணும் அப்படின்னு கேட்டா நம்மகிட்ட பதில் இருக்கான்னா பதில் கிடையாது. ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு சீன் பர்ஃபார்மன்ஸ் கலக்கிட்டு போயிட்டாருங்க, கண்கலங்க வச்சுட்டாருங்க, அப்படியும் கிடையாது. அது வந்து நான் என்ன சொன்னேன், சார் நான் போய் சும்மா கேட்டு பார்க்குறேன் சார் சொல்லிட்டு அப்படின்னா நான் வந்து என்னன்னா I because I know him பர்சனலினால நான் போயிட்டு சொன்னேன், சார் இது வந்து சிம்பிள் கேரக்டர், இது நான் ரோசியா வந்து உங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு சார் இல்லை சார் உங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் சென்டிமெண்ட்ல நீங்களும் Vijay நடிச்சா அதெல்லாம் சொல்ல மாட்டேன் சார். எனக்கு வந்து நீங்க வந்தா ஒரு பிளெஸிங் மாதிரி இருக்கும் சார். எனக்கு வந்து வேற யாரையுமே நினைச்சு பார்க்க முடியல, இந்த மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் ஒருத்தன் இருக்கனா ஒருத்தன் அவருடைய அப்பா வந்து இறங்க போறாரு அப்படின்றப்ப அவர் வந்து இறங்கி ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்லேயே கார் விட்டு இறங்கணும்னு பார்த்தா
இங்க Sachin ஒருத்தன்.
யாரு? Sachin டெண்டுல்கரா? ஏன் Sachin சொன்னேன்.
சார் இவரை மாதிரி ஒரு அப்பா நமக்கும் கிடைக்கணுன்ற மாதிரி ஒரு திருனா அது வந்து நீங்க மட்டும்தான் கிரியேட் பண்ண முடியும் சார். நான் வந்து சீன் சொல்லி சொல்றேன், டைலாக் சொல்றேன், இது இம்ப்ரவைஸ் பண்ணலாம், இங்க நம்ம ஸ்கோர் பண்ற மாதிரி பேசலாம் அப்படின்லாம் வந்து நான் சொல்லவும் மாட்டேன் சார், ஏன்னா அது ஒண்ணுமே கிடையாது அப்படின்ட்டு ஃபியூ செகண்ட்ஸ் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எங்கேயோ ஆக்சுவலாக வந்து பாத்தீங்கன்னா இது இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அது ஜென்ரலாக இவங்க எல்லாருமே very down to earth, down to earth. இது நம்ம கிட்ட ஆர்கானிக்கா நேச்சுரலா ஒரு ஹெல்ப் போய் கேட்டீங்க அப்படின்னா பண்ணுவாங்க. சுத்தி இருக்கிறவங்க தான் வந்து அவரு ஐயோ என்ன என்னென்ன படம்லாம் பண்ணிருக்காருங்க, என்னங்க பேசி என்ன கேரக்டர் என்னங்க பண்ண ஐயோ திட்டி கிட்டி அமுச்சிடுவாருங்க. நீங்க போயிட்டு இந்த போலித்தனமா இல்லாமல் சார் எனக்கு வந்தீங்கன்னா எனக்கு ஒரு பிளெஸிங்கா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் இம்மிடியா கேட்டது, John when and where do you want me to come, just tell me அப்படின்னாரு. சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணோம், சரி இது ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் சொன்னோன்னா என்ன பண்ணோம், மாதிரி சார் ஒரே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். ஏன்னா அவருடைய காஸ்டியூம்ஸ் வந்து அவர் தான் டிசைன் பண்ணுவார், அவர் தான் செல்ஃப் டிசைன் பண்ணுவார். நாங்க வந்து இந்த படத்துல ஒரு வின்டர் வேர்ன்றதுனால ஒரு பேஸ்டல் கலரா பிரைட் கலர்ஸே எதுவுமே கொண்டு வராமல் ஒரு ஒரு ஏர்த்லி கலர்ஸாவே போயிருக்கோன்றப்ப என்ன சொன்ன சார், மாதிரி காஸ்டியூம்லாம் வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்றோம் சார் இது சொல்லிட்டு அவருடைய ஃபோட்டோ ஷூட் ஸ்கில்ஸ்லாம் காமிச்சேன். ஸோ இந்த கலர் டோன்ஸ் தான் சார், ரொம்ப பிரைட் கலர்ஸ்லாம் இல்லை சார், பேஸ்டல் கலர்ஸாக நாங்கள் போயிருக்கோம் sir. Yeah yeah should be problem John, I have make it happen அப்படின்னாரு. சார் வேணா ஷூட்டுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து no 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 John, I just come straight அப்படின்ட்டார். ஸோ எங்களுக்கு என்னன்னா ஒரு எலிமெண்ட் ஆஃப் சர்ப்ரைஸ் என்ன, ஜீவா சார் வந்து ஏங்க காஸ்டியூம் பார்த்தீங்களாங்க, அவர் தான் பிரைட் கலர்ஸ் வந்து போகிறேன். இல்லை சார் சொல்லியிருக்கு சார் இந்த மாதிரி சார். என்னங்க இது? ஏன்னா நாங்கள் இந்த இந்த காஸ்டியூம்க்குனே வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் உட்காந்தோம், என்ன மாதிரி டிசைன் பண்ணலாம் போகலாம் வரலான்ட்டுன்னு. இது நீங்க ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் அவர்கிட்ட போய் பேசிட்டு வந்திருக்கீங்க நீங்க சொன்னு பார்த்தா. ஸோ அவர் வந்துட்டாரு. அப்போ வந்து ஒரு சின்ன ஒரு வண்டியை வந்து கேரவனா கன்வெர்ட் பண்ணியிருந்தார். எல்லாருக்குமே என்னன்னா அவர் ஏதாவது பிரைட் காஸ்டியூம் போட்டு வந்துட்டாருன்னா இப்ப நம்ம நிலைமை என்ன, நம்ம மாற்றவும் முடியாது அப்படின்னு சொல்லி இது பண்ண நம்ம பார்த்தா நம்ம ஒரு அசிஸ்டன்ட் ஒருத்தர் ஓடி வந்தாரு. சார் சார் கூப்பிட்றாரு சார் உங்களை அப்படின்னாரு. போன பிச் டார்க், கதைக்கு ட்விஸ்ட் மாதிரி வந்து பிச் டார்க்கு ஒரு சாய்பாபா போட்டோ இருக்கு, ரெண்டு ஊதுத்தி இருக்கு மட்டும். Yes John, what you have for me அப்படின்னு இருட்டில் உட்கார்ந்தாரு. ஆனால் உட்காந்து பார்த்தா நான் போய் சொன்னேன் சார் இந்த மாதிரி சார் இந்த மாதிரி சார் ஜென்லி வரும்போது இது பேசுறது சார், கால் பண்ண சொல்லி பேசுறேன். எஸ் சார். நான் அப்போவே என்னன்னா அந்த ரெண்டு ஊதுவத்தி லைட்லயே இவர் என்ன காஸ்டியூம் போட்டிருக்காரு ஒரு ஏன் ஒண்ணுமே தெரியல. அவர் அவர் கண்ணு மட்டும்தான் தெரியுதே தவிர இது பண்ணா வெளியே வந்தோடனே ஜீவா கேட்டாரு, என்னங்க காஸ்டியூம் எப்படிங்க? ஏங்க அவர் பிச் டார்க்ல இருக்காருங்க, நான் அவர்கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன்னா வேற எங்கேயா பார்த்து பேசணும்னு தெரியலீங்க அது அப்படின்ட்டு. என்னங்க உள்ள போனீங்க சார், லைட்டே எல்லாம் இருட்டில் உட்காந்துருந்தார் சார் அவரு அப்படின்ட்டு. சரிங்க சரிங்க, எனக்கு அவர் வந்து எனக்கு இதெல்லாம் நான் அப்படியே போயிட்டே இருப்பேன்றாம டென்ஷன் ஆயிட்டார். அப்படி வந்து இறங்கினாரு. பட்டம் ஃபுல்லா நாங்க ஒண்ணு பண்ணி வச்சிருக்கோம். அதான் அதான் சொல்றேன், சச் எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆக்டர்ஸ் மேஜிக்ன்றது கோடு கூட கிடையாது, ஒரு பாயிண்ட் புள்ளி கூட கிடையாது. இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்தா அவர் வந்து இறங்குனது அந்த ஒரு பேஸ்டல் ப்ளூ, இந்த அமெரிக்கன் காக்கி வந்து இறங்குன பார்த்தா எங்களுக்கெல்லாம் வாய் அடைச்சிட்டோம்னா எந்த அளவுக்கு ஒரு மனுஷன் உடனே கிராஸ் பண்ணிக்கிற இந்த டோன்ல தான் போயிருக்காங்கன்னு சொல்லி இது பண்ண வந்தார், இது பண்ணாரு, பர்ஃபார்ம் பண்ணாரு, இது பண்ணாரு, முடிச்சதுன்னா பார்த்தா கிளம்புனாரு. ஸோ அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு blessing.
பெரிய விஷயம் தான் சார். அவ்வளவு பெரிய நடிகர் சாதாரணமான ஒரு சின்ன கேரக்டர்னாலும் வந்து நடிச்சிருக்காங்க அப்படின்றது அவருடைய ஒரு தனித்துவத்தை தான் காட்டுது.
True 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 very true very true.
மலையாள திரைப்படங்கள்ல கதாசிரியருக்குன்னு ஒரு முக்கியத்துவம் தராங்க. ஆனா தமிழ் திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டா பெரும்பாலும் கதாசிரியருக்கு முக்கியத்துவம் தரதில்லை.
அம்மா அப்பா வந்து அடிக்கடி சொல்ற வார்த்தை வந்து அட்லீஸ்ட் நெஞ்சு வரைக்கும் தண்ணி இருந்தால் தான் ஸ்விம்மிங் பண்ண முடியும்டா. ஒருத்தன் தன்னை தனி எக்யூப் பண்ணிக்கணும். அப்பா வந்து கடைசி வரைக்குமே இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அப்பாவுடைய ஒரு லாஸ்ட் மூமெண்ட்ஸ் அப்பவே பார்த்தீங்கன்னா ஒன்று டிவி பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லை வந்து புக்கு படிச்சுட்டு இருப்பாங்க. இன்ஃபேக்ட் சொல்லுறது அப்பாவுடைய லாஸ்ட் மூமெண்ட்ஸ்ல சிஸ்டர் கனடால இருந்து வந்திருக்கா, நானே பார்க்கும்போது வந்து பசங்கிட்ட பேசலாம், பேர பசங்கிட்ட பேசலாம், உட்காந்து புக்கு படிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இது என்னன்னா கண்டினியூ கண்டினியூஸாக வந்து அப்பாவுக்கு வந்து இந்த ரைட்டர் மகேந்திரன்றது ரொம்ப ஸ்ட்ராங். கடைசி வரைக்குமே அப்பா வருத்தப்பட்ட விஷயம், ஏன்டா மற்ற லாங்குவேஜ் மாதிரி இங்க ரைட்டர்ஸ் பிரீடுன்றதே தனியா இல்லை. இது கலைமணி சார் இருந்தாரு, பஞ்சு சார் இருந்தாரு, எல்லாம் அவங்க கடைசி வரைக்கும் தேர் ரைட்டர்ஸ். They never உடனே டைரக்ட் பண்றேன்ட்டு அவங்க போவே இல்லை. We are all brilliant writers. அதே மாதிரி வந்து ஹிந்திலையும் சரி வந்து பார்த்தா மலையாளத்துலயும் இன்னைக்கு வந்து பார்த்தா பிரில்லியன்ட் யங் ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க. அதனாலதான் புது புது கண்டென்ட் புது புதுசா வந்துட்டு இருக்குது. இங்க மட்டும் ஏன்டா ரைட்டர்ஸ்ன்ற பிரீடே இல்லாம போச்சுது? ஸோ அப்படின்ற மாதிரி அப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆஹ் இங்க ஒரு என்ன குறைன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் ஒரு சில நேரத்துல ஆக்சுவலாக பார்த்தா ப்ரொடியூசர் மேலேயும் ஒரு தப்பு இருக்கு. என்னன்னா ஒரு கதை ஒரு ஒருத்தர் கொடுத்து அந்த படம் வந்து இன்னொரு இயக்குனரால இயக்கப்பட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னா திருப்பி அதே காம்போல அடுத்த இது பண்ணும்போது இந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணுவாங்க, ஏமா உன் கதை உன் திரைக்கதை வசனத்துக்கு தான் வந்து படமே ஓடுச்சு, நான் எதுக்கு அவருக்கு போய் ஒன்றரை கோடி கொடுத்து பேசாம நீ டைரக்ட் பண்ணமா வந்து இது பண்ண, நான் ஒரு நல்ல கோஆர்டினேட்டர் கொடுக்குறேன், நல்ல ஒரு டைரக்ஷன் டீமை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாம இவங்களுக்கு வந்து இந்த டைரக்ஷன் ஒரு என்ன சொல்றது ஆசையை தூண்டி விட்டு இடத்துல அவங்க போனவங்க வந்து பாத்தீங்கன்னா see that is totally different ball game. Writer வேற, இது வேற, தனி டிஃப்ரெண்ட் பால் கேம் இது. அப்புறம் என்னாச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பார்த்தா அவங்க டைரக்டராகவும் ஷைன் பண்ண முடியாம திருப்பி ரைட்டராகவும் வர முடியாம திண்டாடிடுறாங்க. அதனால வந்துட்டு மலையாளத்துல இருக்கிற மாதிரி இங்க வந்து ரைட்டர்ஸ் பிரீடு வந்து கன்ஃபார்ம்டா தேவை. ஏன்னா இப்ப இப்ப வர மலையாள படங்கள் மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு செட் ஆஃப் ரைட்டர்ஸ் இருக்கிறாங்க, அவங்க கொடுக்குற கான்ட்ரிபியூஷன் தான். பட் இங்க வந்து என்னன்னா ஆரம்ப கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா சினிமா வாஸ் ஒரு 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 ஃபார்ம்ல இருந்தாங்க. எப்படின்னா ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னா ஒரு நாவலை வந்து ரைட்ஸ் வாங்குவார், இல்ல வந்து ஒரு டிராமா ரைட்ஸ் வாங்குவார். வாங்கிட்டு இந்த கதையை யார்கிட்ட கொடுத்தா நல்லா திரைக்கதை பண்ணுவான் அப்படின்னா எங்க மகேந்திரன் ஒருத்தர் வந்திருக்காரு, நல்லா பண்றாரு, அந்த பையனை கூப்பிட்டா கரெக்டா இருக்குன்னு சொன்னோடனே கூப்பிட்டு என்னப்பா உன்னோட அவைலபிலிட்டி என்னப்பான்னு சொல்லிட்டு இந்த புக்கை கொடுத்து படிச்சுட்டு இதுக்கு ஒரு ஸ்கிரீன் பிளே பண்ணப்பா உனக்கு என்ன சம்பளம் மாசம் அது உனக்கு ரூம் போட்டு கொடுக்கறேன்னு எழுதுன்னு சொல்லிட்டு இதை பண்ணி அவர் வந்து திரைக்கதை இது பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் டயலாக் ரைட்டிங் வேற ஒருத்தட்டு போகும், அப்படி இருக்கும். இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் இதை வந்து யார் டைரக்ட் பண்ண நல்லா இருக்கும்னு சொன்னோன்னே சார் இந்த மாதிரி கதைக்கு இவர் தான் Director கரெக்டா இருப்பான்னு சொல்லிட்டு அவரை கூப்பிடுவாங்க. இதுதான் process. So they were very clear. Direct ரைட்டர்ன்றது தனி பிரீட், டைரக்டர்ன்றது தனி பிரீட். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்னாக முடியாதுன்னு இருந்தாங்க. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும் போனா அப்பா பாக்யராஜ் சார், டிஆர் சார் இந்த மாதிரி ஆட்கள் வந்து தான் அந்த விஷயத்தை குழப்பி விட்டாங்க. ஏன்னா they themselves were excellent writers, excellent dialogue writers, excellent டைரக்டர்ன்றப்ப என்ன ஆயிடுச்சு நிறைய பேருக்கு வந்துட்டு ஓ ஒரு நம்ம டைரக்ட் பண்ணணும் அப்படின்னு அட்லீஸ்ட் ஃபர்ஸ்ட் படம் டைரக்ட் பண்ணணும்னா நம்மளே கதை எழுதி நம்மளே திரைக்கதை எழுதி நம்மளே டைரக்ட் பண்ணாதான் நமக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஸோ அது சில பேரால வந்து கதை எழுத முடியாதனால தான் வந்து நிறைய விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆயிருக்காங்க. பட் என்னன்னா இப்போ எனக்கு தெரிஞ்சு அந்த இது திருப்பி வந்து ரிவைவ் ஆகுது. சரி எனக்கு வந்து லாக்டவுன் டைம்ல வந்து மற்றவங்களுக்குலாம் எப்படின்னு தெரியல, மற்றவங்களாம் வந்து இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க அவ்வளோ பேர் இறந்துட்டாங்கன்றப்ப எனக்கு மட்டும் I was most busiest person. எப்படின்னா எல்லாருக்குமே வந்து இந்த லாக்டவுன்றது just one month two months கிடையாது, கொஞ்சம் பெருசா போக போகுதுன்றப்ப என்ன பண்ணிக்கலாம்னா இந்த லாக்டவுனை நம்ம ஸ்கிரிப்ட்ஸ் பண்ணி முடிச்சுக்கலாம். எனி டைம் இந்த லாக்டவுன் முடிஞ்ச உடனே ஸ்கிரிப்ட்ன்றது எப்பவுமே தேவையில்லை. வெப் சீரிஸ்க்கோ தேவை, ஒரிஜினல்ஸ் தேவை, சினிமாக்கு தேவையில்லை. சொல்லி என்ன பண்ண அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன் டூ இயர்ஸ் வந்து ஜூம் இதுல வந்து I was like busy with many discussion, script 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 ஸ்கிரிப்ட்னு நிறைய வந்து நாங்கள் பண்ணி வச்சுட்டோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா இப்போ வர டைரக்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு நல்லா தெளிவா தெரியுது, நம்மளுக்கு வந்து டைரக்ஷன் வரும், நம்மளுக்கு வந்து கதை எழுத வராது. ஸோ வந்து என்னன்னா என்ன மாதிரி ரைட்டர்ஸ் வந்து நிறைய பேர் அப்ரோச் பண்றாங்க. சரி என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு சார், இல்லைன்னா எனக்கு வந்து இன்னார் வந்து வந்து படம் பண்றாரு, கார்த்திக் பண்றேன்றார் சார், கார்த்திக் ஏதாவது கதை இருக்குமா சார் அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டர்ஸ் நம்ம வந்து நாடணுன்ற எண்ணம் வர வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்மளே கதை எழுதினா தான் உண்டுன்னு இல்லாமல் வந்து வேற ஒருத்தர் இருந்து கதையை வாங்கிப்ப ஒன்றும் இல்லைமா. ஆக்சுவலா Director மகேந்திரா வந்து பாத்தீங்கன்னா அப்பா வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபிலிம்ஸ் தங்கப்பதக்கத்தில் ஆரம்பிச்சு வந்து ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஃபிலிம்ஸ் அப்பா was the most successful story writer. கதை திரைக்கதை வசனம் மகேந்திரன் அப்படின்னாவே அது ஒரு தனியே ஒரு ஒரு சென்சேஷன் வச்சுக்கோங்களேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சோன்னே அப்பா வந்து எல்லா கதைகளையும் வெளியிருந்து வாங்கினாங்க. முள்ளு மலரமா இருக்கட்டும், முதிரி பூக்களா இருக்கட்டும், நண்டா இருக்கட்டும், எல்லாமே என்னன்னா வெளியிருந்து வாங்கினாங்க. ஸோ அதனால இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அந்த திருப்பி வர ஆரம்பிக்குது, நம்ம வந்து ரைட்டர்ஸ் நம்ம வந்து தேவை இது அப்படின்ட்டு. அதனால வந்து என்னைக்கு இருந்தாலுமே அந்த அல்டிமேட் சி அந்த ஒரு கோர் இதுன்றது அந்த கதை தான். See content is more important அந்த கண்டெய்னர்ன்ற மாதிரி நீங்க உங்களுக்கு வாழையில கொடுக்குறீங்களா, தங்கத்தில் கொடுக்குறீங்களா, அதுல கொடுக்குற சாப்பாடு தான், அதுதான் கதை. அதனால வந்து ரைட்டர்ஸ்ன்றது எப்பவுமே தேவை, மஸ்ட். எத்தனையோ படங்கள் ரிலீஸ் வருது. இப்போ அத்தனை படங்கள்ல இல்லாதது வந்து ஒரு சச்சினுக்கு வந்த ஹைப்னு பார்த்தீங்கன்னா எப்போ ஒரு அடி என்னன்னா ஹைதராபாத் ஏர்போர்ட்ல எங்கே பார்க்கும்போது சொன்னார், இந்த மாதிரி ஜான் ரீ ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன். அப்படியா சார், சூப்பர் சார் அப்படின்னா நான் கூட நினைச்சேன் ஒரு ஒன்று ரெண்டு தேட்டர்ல போட்டு இது பண்ணுவாரு அப்படின்ட்டு. அப்புறமா மெல்லமா பார்த்தா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருந்துச்சு, இந்த மாதிரி இந்த தேதியில ரிலீஸ் இது, சரி ஓகே தமிழ்நாட்டில் இது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தா U S A theatres, U K theatres, U A E theatres அப்படின்ட்டு. சார் என்ன சார் வேர்ல்டு வைடு போகுது சார்? ஆமாமா வேர்ல்டு வைட் பண்றோமா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தா ட்ரெய்லர் வருது, சரி ஓகே இது ஓகேன்னு. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்றான், ஹேய் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்றாரு அப்படின்ட்டு. நான் கீழே கமெண்ட்டை பார்த்தா யோ ரீ ரிலீஸ்க்கு வந்து சிங்கிள் அப்படி எல்லாருக்குமே அது ஒரு ஜர்க். என்னன்னா ரீ ரிலீஸ் மாதிரியே ட்ரீட் பண்ணாமல் ஃப்ரெஷ் ரிலீஸ் மாதிரி ட்ரீட் பண்ணார். தொடர்ந்து வந்து Vijay வந்து மாஸ் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு வந்து அவர் வந்து வேற ஒரு ஷேட்ல வந்து காட்டலாமே அப்படின்னு நாங்களும் நினைச்சோம். ஆஸ் அன் ஆக்டர் அவருக்குமே என்னன்னா தொடர்ந்து இந்த மாதிரி படமா பண்ணிட்டு இருக்கோமே, ஒரு அர்பனிஷா ஸ்டைலிஷா பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் பீட்டா தான் ஒரு கண்டென்ட்டுக்குள்ள ஒரு மாஸ் ஹீரோ கொண்டு வரோன்றப்ப ஒரு சேஃபா ஒரு ப்ராஜெக்டா பார்க்கும்போது கொஞ்சம் சேஃப் மாறினா பெட்டரா ஆச்சுன்னு சொன்ன பார்த்தா தேவிஸ்ரீ பிரசாத் வந்து he was the most happening musician in Telugu அந்த டைம்ல அங்கே ஆக்சுவலாக. சில கொஞ்சம் ஒரு தெலுங்கு மார்க்கெட்டுக்கும் நம்ம ரீச் அவுட் பண்ற மாதிரி ஒரு ஒரு டெக்னீஷியன் கொண்டு வந்தா பெட்டரா இருக்குமே அப்படின்னு சொல்லிதான் வந்து மெல்லமா தேவிஸ்ரீயை கேட்டவுடனே நான் எந்த அளவுக்கு வந்து இளையராஜாவுடைய ஒரு தீவிரமான ஒரு ரசிகனை வந்து அதை விட நூறு மடங்கு வந்து தேவியை வந்து வெறித்தனமான ரசிகன். ஜென்ரலா எல்லாரும் தானசரை பத்தி பேசணும்னு சொல்லுவாங்க, ஏங்க அவர் வந்து போஸ்டர்னா பிச்சிருவாருங்க, ஃபிளைட்ல வந்து கவர் பண்ணிட்டு வாருங்க, ரன்வேல கவர் பண்ணிட்டு வாருங்கன்ட்டு அது வந்து சும்மா பேச்சு. பட் என்னன்னா எங்க டேர்னிங்ல ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு, வண்டியை ஸ்லோ பண்ணி அவன் போஸ்டர்ல கண்ணு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கனெக்ட் ஆகும், ஓ படம் வருது, அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பார். எங்கெங்க காலேஜ் இது பசங்க பஸ் ஸ்டாண்ட் ஏறும்போது இது பண்ணுவானுங்க, எங்க வந்து டீ குடிச்சிட்டு உட்காந்துருப்பானுங்க, எங்க இது பண்ணுவாங்க, எங்க ஹேங் அவுட் பண்ணுவாங்க, அதெல்லாம் ஃபிங்கர் டிப்ஸ் வச்சிருப்பாரு.